ஒரு நோயாளியை பார்க்க போகிறது, நம்ம தெரிஞ்சவங்க, நண்பர், பள்ளிக்கு வரவர், திடீர்னு வராமட்டார், படுக்கையில் இருக்கிறாரு, குடும்பத்தில் உள்ளவங்க, ஒரு நோய் வாய்ப்பட்டான், நமக்குள்ள முரண்பாடு இருந்தாலும் நமக்குள்ள கொஞ்சம் கோபதாபங்கள் இருந்தாலும் ஒரு நோயாளி, நோயில் இருக்கிறவரை உடனடியாக பார்க்க போகணும். அது அவருக்கு ரொம்ப ஆறுதலாகவும் இருக்கும். ஒரு மனிதம் நேயம், மனிதம் வளர்ற இடம் அந்த இடம்தான். ஒரு ஆள் எவ்வளவு காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் இருந்தாலும் அவருக்கு ஒரு வருத்தம் என்று வரக்கொள்ள அவருக்கு அடுத்தவர்களுடைய ஆறுதல் ரொம்ப தேவைப்படும். அவர் கேட்ப, மாமா வந்தாங்களா, மச்சான் வந்தாங்களா, நான் தூக்கத்தில் இருந்தேனா, வந்தாங்களா என்று கேட்டுக்கிட்டே இருப்பார். அவங்களுக்கு காசு பணம் எல்லாம் இருக்கும், மெட்ரஸ் இருக்கும், ஏசி இருக்கும், எல்லாம் மருந்து மாத்திரை எல்லாம் இருக்கும், டாக்டர் மாத்திரை எல்லாம் இருக்கும். ஆனால் ஒருத்தர் வந்து மாஷா அல்லாஹ், அல்லாஹ் ஹைராக்கும், லேசாயிரும், ஒன்றும் யோசிக்காதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு குணம் தந்துடுவான், நீங்கள் எவ்வளவோ நல்லது பண்ணிக்கிறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு நல்லது தருவான்னு ஒருத்தர் ஆறுதல் சொல்லும்போது அரைவாசி வருத்தம் இறங்கிடும். நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோயாளியை பார்க்க போனால் துவா ஓத சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம். நோயாளிக்கு நீங்கள் துவா செய்யணும். பிஸ்மில்லா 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 3 தரம், அஸ்அலுல்லாஹ் அலீம் ரப்ப அர்ஷில் அலீம் யஷ்ஃபீக 7 தரம் சொல்ல சொன்னாங்க. இன்னொன்று சொல்ல சொன்னாங்க, லா பஅஸ பிஹி தஹூர் இன்ஷா அல்லாஹ்னு சொல்ல சொன்னாங்க. அது துவா இல்லை, அவர்கிட்ட நீங்க உங்களோட பாசையில் போய் சொல்றது, அல்லாஹ் லேசாக்குவான் அப்படின்னு சொல்றது. லா பஅஸ பிஹி தஹூர் இன்ஷா அல்லாஹ்ண்டா என்ன தெரியுமா? அல்லாஹ் லேசாக்கிடுவான். நீங்க என்ன நோயா இருந்தாலும் சரி, நாளைக்கு மௌத்தா போய் போல அவர் இருந்தாலும் சரி, அவருக்கு கடைசி நேரம் மனசுக்கு தெம்பு கொடுங்க. போய் என்ன சொல்லணும்? அல்லாஹ் லேசாக்கி, அல்லாஹ் ஹைராக்கி, அல்லாஹ் ஹைராக்கி, சரியாயிடும். அப்ப நோயாளியை பார்க்க போறது அந்த இயாதத்துல் மரீத் என்றது நோயாளியை போய் துக்கம் விசாரிக்கிறது, துக்கத்தை உண்டாக்கிட்டு வர்றது இல்லை, போய் பயம் காட்டிட்டு வர்றாங்க. இன்றைக்கு நோயாளியை போய் அல்லாஹ்வேன்னு கத்தி போட்டு வர்றது. இப்படி தான் எங்களோட பெரிய அப்பாக்கும் லேசா நெஞ்சுக்கு அடைச்சது, 3 நாளையில் மௌத்தா போய்த்தார், அல்லாஹ் தான் அவங்கள பாதுகாக்கணும்ன்றான். பயந்து செத்துருவான் அவன். அவன் மவுத்தாகிற முடியும். அதான் இன்றைக்கு டாக்டர்மார் என்ன ஹாஸ்பிட்டலில் போட் பார்க்கறது நிறைய பேரை விட மாட்டான், வாரவன் கெடுத்து போட்டு போகிறது. ஏன்னா டாக்டர்ஸ்மாருக்கு தெரியுது நோயாளிக்கு வந்து 12 மணி பிறகு வருத்தம் கூடுது. ஏன்னா அப்பதான் எல்லாரும் வந்து அம்புட்டு கதையை காய்ச்சி போட்டு போகிறது. காலையிலேருந்து நல்லா தான் இருப்பான் அவன் ஹாஸ்பிட்டலில், வாட்டில் அழகாக சாஞ்சி டீ குடிச்சுக்கிட்டு நர்ஸ்மாருக்கு தெரியும் நல்லா இருப்பான். இந்த வாட் பார்க்குற டைம் முடிஞ்சோன்னா அப்படியே குப்புறப்படுத்துவான். அவனுக்கு நீ நெஞ்சுக்க போகிற டாக்டர் கத்திக்கிட்டு நிற்பான். அம்புட்டு கதை கதைக்கிறது போய் இல்லாத பொல்லாத கதையெல்லாம் ஆளுக்கு ஒரு கதை கதைச்சு விட்டு போடுவான். மௌத்தானது இழுத்தது, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க முடிஞ்சு, இவனுக்கிட்டே வந்தீங்க, யாரு பார்த்த டாக்டர், அல்லாவே அவனுக்கிட்ட மருந்து தான் எங்கள் பாப்பா மௌத்தானுன்றான். அப்போ இப்படி இல்லாமல் நோயாளிகிட்ட போய் சரியாயிடும். கலா கதிரில் உள்ளதானே நடக்கும், அதில் என்ன இருக்குது? அல்லாஹ் தஆலாவே சொல்லிட்டானே சூரத்துல அன்ஆம் 59வது வசனத்தில் சொல்லலாம், ஒமா தஸ்குத்து மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்தில் இருக்கிற இலை கூட அல்லாட அறிவில் இல்லாமல் கீழே விழாதங்கிறானே. அதாவது அந்தந்த நேரத்துக்கு நடந்துக்கிட்டு போகுது. நீங்கள் சும்மா போட்டு பயம் காட்டுறது அப்படி இருக்கக்கூடாது. நோயாளியை பார்க்க போனால் அது என்ன வருத்தத்தில் இருந்தாலும் அல்லா பல்சபிஹி தஹூர் இன்ஷா அல்லாஹ். தமிழில் நாம சொல்லணும், அரபுல விளங்காத அவங்களுக்கு தமிழில் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஹைராக சரியாயிடும், நேற்றை விட இன்றைக்கு நல்லா இருக்கிறீங்க மாஷா அல்லாஹ், முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியுதுன்றோம். சும்மா சொல்லிட்டு வாங்க, நல்லா இருக்கு முகம்னு சொல்லிட்டு வாங்க. இது போனொன்னு ஐயோ கண்ணும் தாண்டு கழுத்து நடத்தாண்டு பயம் காட்டிட்டு வந்துடுவான். அந்த ஆளை பார்க்கக்குள்ளேயே பயங்கரமாய்.
இது வாயை வச்சு சும்மா இருக்கிறது. கொஞ்சம் பேர் வந்து பார்த்தா சும்மா அழகாக வந்துக்கிட்டு இருப்பான். பள்ளிக்கு வரவனை பார்த்து என்ன மெலிஞ்சிருக்கீள் சீனியா, உனக்கு தேவையா இது? என்ன மெலிஞ்சிருக்கீள் சீனியாண்டு அவன் சும்மா இருந்தவனுக்கு அண்டைக்கு ஒரு சாதி கையெல்லாம் நடுக்க தொடங்கிடும். நீ கண்டா மனசுக்க வச்சுக்கோன்னு ஒரு மாதிரியாக தான் இருக்காருன்னு மனசுக்க வச்சுக்க, வச்சுட்டு போ. எதுக்கு பயம் காட்டுற நீ? ஏன் ஒரு மாதிரி இருக்கேன், இன்னும் அப்படியே வயசு கூடின மாதிரி இருக்கேன், கருத்திருக்கு, முகமெல்லாம் கருத்திருக்கு என்ன அப்படின்னு சும்மா பயம் காட்டுறான். அப்படி இல்லாமல் ஒரு நோயாளியை பார்க்க போனால் இந்த மாஷா அல்லாஹ் நல்லா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், சொல்லிட்டு வரணும். பயம் காட்டக்கூடாது. இது ஒரு முஸ்லீம் முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய.